ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோபு ஆகமம் 19ஆம் அதிகாரம் 25லிருந்து 27வது வசனத்தை நாம் தியானிப்போம். என் மீட்பர் வாழ்கின்றார் என்றும் இறுதியில் மண்மேல் எழுவார் என்றும் நான் அறிவேன். என் தோல் இவ்வாறு அழிக்கப்பட்ட பின் நான் சதையோடு இருக்கும் போதே கடவுளை காண்பேன். நானே அவர் பக்கத்தில் நிற்க காண்பேன். என் கண்களே காணும் வேறு கண்கள் அல்ல. என் நெஞ்சம் அதற்காக ஏங்குகின்றது. ஆமேன். என் மீட்பர் வாழ்கின்றார், அவர் உயிரோடு இருக்கின்றார் என்ற மிக தெளிவான அறிவு யோபுவுக்கு இருந்தது. எனவேதான் யோபு இப்படியாக சொல்லுகின்றார், நீர் அனைத்தையும் மாற்ற வல்லவர் என்பதை நான் அறிவேன். நீர் நினைத்தது எதுவும் தடுக்க இயலாது. யோபு 42:2 வசனத்திலே இப்படியாக அவர் கூறுகின்றார். இந்த வசனத்தில் கடைசியாக சொல்லப்படுகிற வார்த்தை நான் அறிந்திருக்கின்றேன் என்பது. யோபு கிமு 1850வது ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து வந்த தேவ மனிதன். அந்த நாட்களில் தேவனை பற்றிய அறிவும் மக்களுக்கு இல்லாதிருந்த நாட்கள். விடுதலை பயண நூல்ல 3ஆம் அதிகாரம் 13-14 வாசித்து பாருங்கள். அந்த வசனத்தில் மோசே ஆண்டவரை நோக்கி, இதோ இஸ்ராயேல் மக்களிடம் சென்று உங்கள் மூதாதையரின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று நான் சொல்ல, அவர் பெயர் என்ன அவர் என்று அவர்கள் என்னை வினவினால் அவர்களுக்கு நான் என்ன சொல்வேன் என்று கேட்கின்றார். கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார். தேவனை குறித்த அறிவு மக்களுக்கு மத்தியில் குறைவாகவே காணப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இப்பொழுது உலக மக்கள் எல்லாராலும் அறியப்படுகின்ற நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமம். எல்லாரும், இந்த உலக மக்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்திருக்கின்றவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இப்படி நன்றாக அறியப்பட்ட நாட்களிலும் கூட நாம் அறியாதவர்களாக காணப்படுகின்றோம். இயேசு மரித்து விட்டார் என்று மார்போடு அடித்து புலம்பிக் கொண்டு அறியாமையில் இருளிலே மூழ்கி கொண்டிருப்பதினால்தான் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நம்மால் அனுபவிக்க முடியவில்லை. பிரியமானவர்களே, நாம் இயேசுவை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும்.
நாம் இயேசுவை தெரிந்திருக்கின்றோம், ஆனால் அவரை பற்றிய அறிவு குறைவாகவே இருக்கின்றது. தமிழ்நாட்டின் முதல்வரை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால் உடனே பதில் சொல்லுவோம். சிலர் சொல்லுவார்கள், இந்த மனிதனை எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும் என்பார்கள். ஆனால் அவரின் குணம், அவரின் குடும்பம் மற்றும் அவரை குறித்த சரியான தகவல் எதுவும் தெரியாமலேயே பல ஆண்டுகள் நாம் பழகுகின்றோம். அப்படியே இயேசுவை பற்றியும் சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லாமலேயே அவரை பல ஆண்டுகளாக ஆராதித்து வருகிறோம். எனவேதான் நம்முடைய வாழ்வில் நாம் எதிர்பார்க்கும் நன்மை வராமல் இருக்கின்றது. மேலும் அவர் மேல் உள்ள விசுவாசம் குறைந்து கொண்டே செல்கின்றது. யோபு தேவனை நன்றாக அறிந்திருந்தார். எனவேதான் விசுவாசத்தில் நிலைத்திருந்து 2 மடங்கு நன்மைகளை அவர் பெற்றுக்கொள்கின்றவராக இருக்கின்றார். இயேசு ஒரு முறை தாம் சீடர்களை பார்த்து, மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்கின்றார். அதற்கு அவர்கள் சிலர் உம்மை திருமுழுக்கு யோவான் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது இறைவாக்கினரில் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்றார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்கின்றார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் உயிருள்ள கடவுளின் மகனாகிய கிறிஸ்து என்று அறிக்கையிட்டு சொல்லுகின்றார். இயேசு அவரை நோக்கி, யோனாவின் மகனாகிய சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதனும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்று மத்தேயு 16ஆம் அதிகாரத்துல 13ல இருந்து 17வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். இயேசுவோடு நடந்த சீடர்களுக்கும் மக்களுக்கும் இயேசுவை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பேதுரு இயேசுவை குறித்து நன்றாக அறிந்திருந்தார். எனவேதான் இயேசு பேதுருவை ஆசிர்வதித்து முதன்மையான சிறப்பான பணியை அவருக்கு கொடுக்கின்றார். விண்ணரசின் திறவுகோள்களை நான் உனக்கு கொடுக்க தருவேன் என்று சொல்லுவதை கவனிக்க முடிகின்றது. நீங்களும் இயேசு கிறிஸ்துவை நன்றாக அறிந்திருந்தால் விண்ணுக்குரிய மண்ணுக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் அதை நமக்கு கொடுக்க அவர் ஆயத்தமாயிருக்கின்றார்.
இன்றைக்கும் இயேசுவை நாம் தெரிந்து கொண்டு வாழாமல் அவரை அறிந்து கொண்டு வாழ முயற்சி செய்வோம். நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளையிலுமாய் உம்மை பற்றிய அறிகின்ற அறிவை இந்த நாளிலே நாங்கள் மிகுதியாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த வார்த்தைகளை எங்களுக்கு ஆண்டவரே ஆலோசனைகளாக நீர் கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. ஆமாப்பா, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுதான் நிலை வாழ்வு என்று நீர் கூறியிருக்கின்றீர். உம்மை எந்த அளவுக்கு நாங்கள் அறிந்து கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு ஆண்டவரே உம்மோடு இணைந்து வாழவும், உம்மோடு இணைந்து நாங்கள் கனி கொடுக்க மட்டுமல்ல, உம்மோடு நிலைத்திருந்து ஆண்டவரே இந்த உலகத்திற்கு எங்களை நாங்கள் ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்ளவும் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இது இந்த வேளையிலே எங்களுக்குள்ளாக இருக்கிற அறியாமை என்னும் இருளை எங்களை விட்டு நீக்குவீராக. இன்னும் நாங்கள் குருடராக அல்ல, உண்மையான தெய்வமாகிய உம்மை நாங்கள் அறிந்து கொள்ளவும், உம்மை அனுப்பினவராகிய தந்தையாம் கடவுளை அறிந்து கொள்ளவும், ஆவியானவரை அறிந்து கொள்ளவும் எங்கள் கண்களை திறந்து விடுவீராக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.